ஹே எவ்ரிஒன், நம்மளோட தமிழ் சிலபஸ்ல இருந்து நிறுத்தற்குறிகள் டாபிக்லேருந்து முந்தைய வருஷம் கேட்ட ஒரு வினாவை பார்க்கலாம் வாங்க. இங்கே பாருங்க, இரட்டை மேற்கோள் குறி எங்கே வரும்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. நேர்கூற்றுகளிலும் செய்யுள் அடிகளையோ பொன்மொழிகளையோ குறிப்பிடும் இடங்களிலும் இரட்டை மேற்கோள் குறியை பயன்படுத்த வேண்டும். சரிங்களா? எடுத்துக்காட்டு என்ன சொல்லியிருக்காங்கன்னா, திருவிக்கா மாணவர்களிடம் தமிழ் காவியங்களை படியுங்கள், இன்பம் நுகருங்கள் என்று கூறினார். இந்த இந்த எக்ஸாம்பிள் இருக்கு பாருங்க, இது வந்து ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினாக கேட்டிருக்காங்க. இது இது வந்து பார்த்தீங்கன்னா திருவிக்கா வந்து தமிழ் காவியங்களை படியுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு இன்பம் நுகருங்கள்னு சொல்லிட்டு மாணவ மாணவர்கள்ட்ட சொல்றாரு. இது வந்து இது வந்து நேர்கூற்று. ஸோ அதனால வந்து இங்கே பார்த்தீங்கன்னா இரட்டை மேற்கோள் குறி இட்டிருக்காங்க. சரிங்களா? அதே போல் பார்த்தோன்னா இது தமிழ் காவியங்களை படியுங்கள் இன்பம் நுகருங்கள் அப்படின்னா ஒரு எழுவாயில வந்து இரண்டு சொற்கள் வந்துச்சுன்னா இந்த மாதிரி வந்து அரைப்புள்ளி வரும். சரிங்களா? அதே போல் வந்து திருவிக்கா, அதான் நம்மளோட பேரை வந்து சுருக்கி சொல்கிற இடத்துல பார்த்தோன்னா இந்த மாதிரி புள்ளி வரும். சரிங்களா? அதை முற்றுப்புள்ளி வரும். சரிங்களா? இதை வந்து பார்த்துக்கோங்க. இது வந்து ப்ரீவியஸ் இயரில் கேட்ட ஒரு முக்கியமான கொஸ்டின் ஒன்று. சரிங்களா? இது இந்த வாட்டி கேட்கறதுக்கும் சான்ஸ் இருக்குது. ஸோ பார்த்துக்கோங்க. இதே போல் நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். டாடா, பாய்.